வணக்கம். சில தினங்களுக்கு முன்னர் NPP அரசாங்கத்தினால் முன்வைக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தில் இந்த அஸ்வெசும பயனாளிகளுக்கான ஏகப்பட்ட பயன்கள், நிறைய கொடுப்பனவுகள் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது, நிறைய புதிய கொடுப்பனவுகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. எனவே வருமானம் குறைந்த வாழ்க்கை தரத்தை கொண்டிருக்கின்ற வறிய மக்களுக்கு இந்த வரவு செலவு திட்டத்தில் நிறைய கொடுப்பனவுகள் காத்திருக்கின்றன. எனவே இது வருமானம் குறைந்த வறிய மக்களுக்கான ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியாகவும் வரப்பிரசாதமாகவும் இருக்கின்றது. பாராளுமன்றத்தில் சில தினங்களுக்கு முன்னர் Budget என்று சொல்லப்படுகின்ற வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்டு, அதாவது நிதியமைச்சர் என்ற அடிப்படையில் இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்காவால் முன்வைக்கப்பட்ட முன்மொழிவுகள், முன் யோசனைகள் பல வருமானம் குறைந்த மக்களால் மகிழ்ச்சியோடு வரவேற்கப்பட்டிருக்கின்றது. எனவே அவர் என்னென்ன உதவிகளை யார் யாருக்கு எப்படியான உதவிகளை வழங்கப் போகின்றார், அந்த உதவிகள் ஏற்கனவே எவ்வாறு இருந்தன, இப்போது பட்ஜெட்டில் எவ்வாறு அதிகரிக்கப்பட்டிருக்கின்றன என்பது போன்ற விரிவான செய்திகளை பார்க்க போகின்றோம். அவ்வாறு பார்ப்பதற்கு முன்னர் எமது காணொலியை நீங்கள் பார்ப்பதற்கு மிகுந்த ஆர்வம் உள்ளவராக இருந்தால், எமது காணொலிக்கு நீங்கள் இதுதான் முதல் தடவையாக இருந்தால், அல்லது எமது காணொலி சேவையை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் அன்போடு கேட்கிறோம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் நீங்கள் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை பெற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் அந்த பெல் ஐக்கானை அழுத்தி ஓல் என்ற பட்டனை அழுத்துகின்ற போது நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உங்களுக்கு பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். ஒட்டுமொத்தமாக வருமானம் குறைந்தவர்கள் என்ற அடிப்படையில் அனைவருக்கும் பல நன்மைகளை உள்ளடக்கியதான இந்த வரவு செலவு திட்டம் உள்ளடக்கப்பட்டிருக்கிறது. இந்த வரவு செலவு திட்டத்தில் வருமானம் குறைந்த குடும்பங்களை சேர்ந்த குழந்தைகள், முதியவர்கள், நோயாளிகள் அல்லது அங்கவீனர்கள் மற்றும் கர்ப்பிணிகள், இவ்வாறு பல தரப்பட்டவர்களுக்கான பல்வேறு திட்டங்கள் உருவாக்கப்பட்டு ஏற்கனவே இருந்த திட்டங்களினுடைய உதவித்தொகையை விட அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த புதிய Budget, அதாவது வரவு செலவு திட்டத்தின் அடிப்படையில் தான் இனிவரும் காலங்களில் அனைத்து கொடுப்பனவுகளும் அதிகரித்த அளவில் வழங்கப்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. அதாவது பாராளுமன்றத்தில் சில தினங்களுக்கு முன்னர் சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தினுடைய முன்மொழிவுகள், முன் யோசனைகள், அதுல பல உள்ளடக்கப்பட்ட நன்மைகள் உண்டு. குறிப்பாக குழந்தைகள் பராமரிக்கின்ற இல்லங்கள், இல்லங்களை உள்ளடக்கியதாக இருக்கின்ற கிட்டத்தட்ட இந்த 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 இது சம்பந்தமான குழந்தைகளுக்கு 1000 மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. 1000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது குழந்தைகள் உள்ள இல்லங்களில் குழந்தைகளுக்கு மாதந்தோறும் அந்த குழந்தைகளுடைய பெயர்களில் வைப்பு செய்யப்படும். அந்த வைப்பு 2000 ரூபாவாக காணப்படும். அதே போல இந்த குழந்தைகளுடைய பாதுகாவலர் பராமரிப்பவர்களுக்கு மாதாந்தம் 3000 ரூபாய் வழங்கப்படுகின்றது. குழந்தைகள் அவர்களுடைய தேவைகளுக்காக, குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்காக, எதிர்காலத்தினுடைய ஒரு முதலீடாக இந்த 2000 ரூபாய் மாதந்தோறும் வழங்கப்பட்டு அவர்களுக்கு குறித்த ஒரு வயதுக்கு பிறகு அவர்களுக்கு அது ஒரு பெருந்தொகையாக அவர்கள் இருக்கக்கூடிய மாதிரியாகவும் அது அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை நகர்த்தி செல்வதற்கும் உதவும் என்று சொல்லி கூறப்படுகின்றது. இதேபோல இந்த குழந்தைகளை பராமரிப்பவர்களுக்கு மாதந்தோறும் அந்த குழந்தைகளுக்கு 2000 ரூபாய் வேண்டிய கணக்கில் வைப்பிடப்படுகின்ற அதே நேரத்தில் இந்த குழந்தைகளை பராமரிக்கின்ற பராமரிப்பாளர்களுக்கு 3000 ரூபாய், அதுவும் அந்த குழந்தைகளுடைய தேவைகளை நிவர்த்தி செய்வதற்காகத்தான் அங்கு வழங்கப்படுகின்றது. எனவே இந்த குழந்தைகள் மீது கரிசனை கொண்டிருப்பதற்கான காரணம் எதிர்காலத்தினுடைய குழந்தைகள் தான் இந்த நாட்டின் தூண்கள், எதிர்கால சிப்பிகள். எனவே குழந்தைகளுடைய குடித்தொகை, அவர்கள் குழந்தைகள் மீதான கரிசனை என்பது எதிர்காலத்துக்கான ஒரு சிறந்த திட்டமிடலாக இது இருக்கின்றது. அதாவது குழந்தைகள் உள்ள இல்லங்களில் குழந்தைகளுக்கு மாதந்தோறும் 2000 ரூபாய் வழங்கப்படுகின்றது. அந்த குழந்தைகளுடைய பெயரில் வைப்பிட அதே நேரம் குழந்தைகளுடைய பாதுகாவலர்களுக்கு 3 ரூபாய் வழங்கப்படும். குழந்தைகளுக்கு வைப்பிடப்படுகின்றது. அது எதிர்கால தேவைகளுக்காக அவர்கள் குறித்த வயதுக்கு பின்னர் அதனை பெற்று அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை ஒரு சிறப்பாக அமையலாம். ஆனால் குழந்தைகளுடைய பாதுகாவலர்களுக்கு வழங்கப்படுகின்ற 3000 ரூபாய் தற்போது குழந்தைகளுடைய தேவைக்காக உணவு உள்ளிட்ட உடை உள்ளிட்ட இதர சேவைகளுக்காக அவர்களுக்கு பயன்படுத்துவதற்காக மாதந்தோறும் 3000 ரூபாய். மொத்தமாக குழந்தைகள் இல்லங்களுக்கு ஒரு குழந்தைக்கு 5000 ரூபாய் மாதாந்தம் அரசாங்கத்தினால கொடுப்பனவாக வழங்கப்படுகின்றது. எனவே இது இப்பொழுது தொடக்கம் மாதந்தோறும் அவர்களுக்கான கணக்குகளில் இந்த 2000 ரூபாய் வைப்பிடப்படுகின்றது. ஆகவே குழந்தைகள் ஒவ்வொருவருக்கும் மாதாந்தம் 5000 ரூபாய் வழங்கப்படுகின்றது. குழந்தைகளுக்கு 2000, பெற்றோர்களுக்கு 3000 என்று சொல்லி மொத்தமாக 5000 வழங்கப்படுகின்றது. மேலும் இந்த வரவு செலவு திட்டம் அஸ்வெசும வரவு செலவு திட்டத்துக்குள்ள அஸ்வெசும எவ்வாறு உள்ளடக்கப்பட்டிருக்கின்றது, அந்த அஸ்வெசும என்பது எவ்வாறு அஸ்வெசும கூடாக அந்த குடும்பங்களுக்கான பயன் கிடைக்கிறது என்று பார்ப்போமாக இருந்தால், அஸ்வெசும பெறுகின்ற குடும்பங்களில் உள்ள சிறுநீரக நோயாளிகளுக்கு, அதாவது நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு 7500 ரூபாவாக வழங்கப்படுகின்ற, தற்போது வழங்கப்படுகின்ற 7500 ரூபாய் கொடுப்பனவு தற்போது இந்த 7500 ரூபாய் சிறுநீரக பாதிப்பு நோயாளிகளுக்கு வழங்கப்படுகின்றது. இந்த 7500 ரூபாய் எதிர்வரும் காலங்களில் 10,000 ரூபாவாக உயர்த்தப்படுகின்றது. அதாவது 2500 ரூபாய் அதிகரிக்கப்பட்டு அவர்களுக்கு 10,000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. இது அவர்களுடைய மருத்துவ தேவைகளுக்காக பயன்படுத்துவதற்காக இந்த சிறுநீரக நோயாளிகளுக்காக 2000 ரூபாய் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த கொடுப்பனவை எதிர்வரும் சில மாதங்களில் அவர்கள் இந்த 10,000 ரூபாய் பெறக்கூடிய மாதிரியான ஒழுங்குகள் செய்யப்பட்டிருக்கின்றது.
அதே சமயம் குறைந்த வருமானம் பெறுகின்ற குடும்பங்களில் உள்ள மூத்த குடிமக்களுக்கான உதவித்தொகைகளை நாங்கள் பார்க்கின்ற போது முதியோர்களுக்கான உதவி திட்டங்களை பார்க்கின்ற போது முன்னைய அரசாங்கங்களுடைய ஆட்சி காலங்களில் அவர்களுக்கு 1900 ரூபாவாக வழங்கப்பட்டு வந்தது. இந்த தொகை தற்பொழுது அனுரா குமார திசாநாயக்கா NPP அரசாங்கம் ஆட்சி ஏறிய கையோடு அது இரட்டிப்பாக மாற்றப்பட்டு 3000 ரூபாவாக பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். தற்பொழுது முதியோர்கள் முதியோர் கொடுப்பனவாக 3000 ரூபாவை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த முதியோர்களுக்கான கொடுப்பனவு தான் தற்பொழுது இந்த வரவு செலவு திட்டத்தில் Budget டில் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அதிகரிப்பு என்னன்னு சொன்னால் 3000தோடு மேலும் 2000 ரூபாய் அதிகரிக்கப்பட்டு 5000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அஸ்வெசும பெறுகின்ற குடும்பங்களை சேர்ந்த ஏனைய குடும்பங்களை சேர்ந்த 70 வயதுக்கு மேற்பட்ட அஸ்வெசும குடும்பங்களை தவிர்த்த ஏனைய குடும்பங்களை சேர்ந்த 70 வயதுக்கு மேற்பட்ட முதியோர்களுக்கும் மூத்த குடிமக்களுக்கும் இந்த அதிகரித்த கொடுப்பனவு பொருத்தமாக இருக்கும். இது இனிமேல் அதே மேலதிகமாக வழங்கப்பட உள்ளது. அதாவது 2000 ரூபாய் மேலதிகமாக வழங்கப்படக்கூடாது. எனவே மொத்தமாக அவர்கள் 5000 ரூபாயை இனிவரும் காலங்களில் அவர்கள் பெறக்கூடிய மாதிரி இருக்கும். இது கூட இந்த முதியோர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதுவரை காலம் இந்த முதியோர் கொடுப்பனவு மாதாந்தம் 20ஆம் தேதி ஒவ்வொரு மாதமும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கொடுப்பனவுகள் எதிர்வரும் சில மாதங்களில் அதிகரித்த கொடுப்பனவாக இந்த தேதிகளில் பெற்றுக்கொள்ளக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகமாக காணப்படுகின்றது. ஏனென்றால் இந்த முதியவர்களுக்கு பல தேவைகள் இருக்கின்றது. உணவு தேவைகள் இருக்கின்றது, உடை தேவைகள் இருக்கின்றது, உறைவு தேவைகள் இருக்கின்றது. உணவு என்று சொல்கின்ற போது பல்வேறு சத்தான பல போசாக்குகள் அடங்கிய உணவுகள், மற்றுகின்ற அவர்கள் உடைகள் அவர்கள் அணிகின்ற ஆடைகள், மற்ற சில முதியோர்களுக்கு வீடுகள் தங்கியிருப்பதற்கான இடங்கள் இல்லை, வீதியோரங்களில் தான் அவர்கள் வாழ்கின்றார்கள். எனவே பல்வேறு தேவைகளை கருத்தில் கொண்டு இந்த உதவி திட்டங்கள் வழங்கப்பட்டு வருகின்றது. நோய்கள், மருத்துவ செலவு போன்ற இன்னொரு என்ன பல தேவைகளையும் இந்த 5000 ரூபாயிலிருந்து அவர்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. எனவே புதிய அரசின் கன்னி வரவு செலவு திட்டம், அதாவது ஆரம்ப முதலாவது Budget டில் பல நன்மைகள் மக்களுக்கு கொடுக்க இருக்கின்றது. மேலும் தற்போது முன்வைக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தின் முடிவாக சில தினங்களில் அதிகரிக்கப்பட வேண்டும். அதாவது வரவு செலவு திட்டம் முடிவாக சில தினங்களில் அதிகரிக்கப்பட வேண்டும். அனுமதி கிடைக்க, அதாவது இந்த வரவு செலவு திட்டம் உடனடியாக இவ்வாறு நாங்கள் கூறினவுடன் இன்னும் ஒரு சில நாட்களில் இந்த அதிகரித்த செலவு, அதிகரித்த கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ளலாம் என்று நீங்கள் நினைப்பது தவறு. தற்போது இது ஒரு முன்மொழிவு, முன் யோசனை, ஒரு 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 முன்வைக்கப்பட்ட ஒரு கருத்து. இது விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படும். விவாதத்தின் பின்னர் வாக்கெடுப்புக்கு விடப்படும். வாக்கெடுப்பில் வெற்றியடைகின்ற போது பாராளுமன்ற அங்கீகாரம் பெற்று, அரசாங்க அங்கீகாரம் பெற்று அதற்கு பிறகு மக்களுக்கு இந்த கொடுப்பனவுகள் கிடைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. எனவே இந்த நன்மைகள் குழந்தைகள், முதியோர்களுக்கு என்று சொல்லி வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுகின்றது. மேலும் பெரும்பான்மை வாக்குகளால் பெரும்பான்மை அதிகாரத்தை, பெரும்பான்மை பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டிருக்கின்ற இந்த NPP அரசாங்கம் நிச்சயமாக இந்த வாக்கெடுப்பிலேயோ அல்லது விவாதத்திலேயோ வெற்றியை ஈட்டி அரசாங்கத்தினுடைய அங்கீகாரம், அமைச்சரவை அங்கீகாரம் கிடைக்க பெற்றதன் பின்னர் இந்த பட்ஜெட்டில் கூறப்பட்ட அதிகரித்த கொடுப்பனவுகள் பெறுவதற்காக மக்களுக்கு காத்திருக்கின்றது. மக்கள் இந்த நன்மைகளை பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கின்றது. மேலும் இந்த அதிகரிப்பு ஒரு முன் யோசனை, முன்வைக்கப்பட்ட கருத்தை தவிர முடிந்த முடிவாக நீங்கள் உடனடியாக எடுத்துக்கொள்வது தவறு. அடுத்து வரும் சில மாதங்களில் தான் இந்த அதிகரித்த கொடுப்பனவுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். எனவே ஏற்கனவே இருந்த அஸ்வெசுமனுடைய அதிகரிப்பு உங்களுக்கு தெரியும். 2500 ரூபாய் 5000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. 5000 ரூபாய் 5000 ரூபாவாகவே காணப்படுகின்றது. இந்த 2500 இந்த இருவரையும் சேர்த்து உள்ளடக்கிய 5000 ரூபாய் வருட நீடிப்பு செய்யப்பட்டிருக்கின்றது. 2500 ரூபாய் பெற்றவர்கள் 10,000 ரூபாய் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. 15,000 ரூபாவாக பெற்றவர்கள் 17,500 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. இது இந்த NPP அரசாங்கம் ஆட்சியேறிய சில தினங்கள், சில மாதங்களுக்கு முன்னர் இந்த அதிகரிப்பு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த அதிகரிப்பு இன்னும் தற்போது ஒரு சில நாட்களுக்கு முன்னர் முன்வைக்கப்பட்ட இந்த வரவு செலவு திட்டத்தில் இன்னும் இன்னும் அதிகரிக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாக இந்த வருமானம் குறைந்த மக்கள் மிகுந்த மகிழ்ச்சியோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே உடனடியாக இந்த அதிகரிப்பு கிடைக்கும் என்றில்லை. நாங்கள் முதல் சொன்ன மாதிரி பல்வேறு கட்டங்களை தாண்டி அமைச்சரவை அங்கீகாரம் பெற்ற பிறகுதான் இது கிடைக்கும். இதன் காரணமாகத்தான் அஸ்வெசும பயனாளிகளுக்கான இந்த ஒரு சில தினங்களுக்கு முன்னர் வெளியீடு செய்யப்பட்ட முன்வைக்கப்பட்ட பட்ஜெட்டில் 232.1 மில்லியன் ரூபாவாக ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. இவர்களுக்காக வழங்கப்படுகின்ற அந்த உதவித்தொகைகள் 232.5 மில்லியனாக ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த அதிகரித்த ஒதுக்கீடு காரணமாக மக்கள் பல நன்மைகளை பெறுவார்கள் என்று அனுரா குமார திசாநாயக்கா கூறியிருக்கின்றார். ஆக இதன்படி அஸ்வெசும பயனாளிகளுக்கான கொடுப்பனவு அதிகரிக்கப்படுமா என்றால் உண்மையிலே அதிகரிக்கப்படும். எனவே இந்த Budget அங்கீகாரம், பாராளுமன்றத்தினுடைய அங்கீகாரம் கிடைத்த பின்னர் அதற்கான அதிகரிப்புகள் கிடைத்து வருமானம் குறைந்த மக்கள் அவருடைய வாழ்க்கை தரம் மகிழ்ச்சியாக அமையும் என்பது ஒரு நடைமுறைக்கு சாத்தியமான காரியங்களாக இருக்கும். மேலும் இந்த பட்ஜெட்டில் கூறப்பட்ட அடுத்த மூன்றாவது நன்மை என்னென்று சொல்லி பார்ப்போமானால், தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையில வெற்றியடைந்த மாணவர்களுக்கான உதவுத்தொகை இதுவரை காலமும் 750 ரூபாவாகத்தான் இருந்தது. இந்த 750 ரூபா அது இந்த உதவுத்தொகை தற்போது 1000 ரூபாவாக உயர்த்தப்படும் என்று சொல்லி ஜனாதிபதி முன்யோசனை வைத்திருக்கின்றார். எனவே இது ஒரு மாணவர்களுக்காக வழங்கப்பட்ட ஒரு சிறுதுளி வெள்ளம் ஆயினும் சிறுதுளி பெருவெள்ளம் என்பது போல இது கூட அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு நன்மையாகத்தான் எதிர்காலத்தில் அமையும்.
அடுத்ததாக இந்த முதியோர்கள் கொடுப்பனவுகளை நாங்கள் பார்ப்போமானால், என்பிபி அரசாங்கம் வாரதற்கு முன்னர், அதாவது சில வருடங்களுக்கு முன்னர், கடந்த வருடம் என்று நினைக்கின்றேன், கடந்த வருடங்களில் 1900 ரூபாவாகத்தான் இந்த முதியோர்கள் கொடுப்பனவுகளை பெற்று வந்தார்கள். என்பிபி அரசாங்கம் பதவியேற்ற கையோடு இந்த 1900 ரூபாய் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது, 3000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த அதிகரிப்பு ஏப்ரல் மாதத்திலிருந்து கொடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே புதிய வரவு செலவு திட்டம் அஸ்வெசும பாடசாலை மாணவர்கள், முதியோர்கள், நோயாளிகள் தொடர்பில் கரிசனை கவனம் செலுத்தியுள்ளது ஒரு மகிழ்ச்சியான விடயம். எனவே இந்த வரவு செலவு திட்டம் முன்வைக்கப்பட்டிருப்பது யோசனைகள், அதாவது தெளிவாக்கப்பட்டு இந்த யோசனைகள் முன்வைக்கப்பட்ட இந்த கருத்துக்கள் தெளிவாக்கப்பட்டு இது பின்னர் விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு வாக்கெடுப்புக்கு விடப்பட்டு அங்கு அமைச்சரவை அங்கீகாரம் பெறுமாயின் இந்த கூறப்பட்ட நன்மைகள் அனைத்தும் மக்களுக்கு, வறிய மக்களுக்கு, வருமானம் குறைந்த மக்களுக்கு விரைவில் வந்து சேரும் என்பது நம்பிக்கையான விடயங்களாக காணப்படுகிறது. எனவே இது மக்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கூடவாக இருக்கின்றது. எனவே நாங்கள் முடிவாக பார்க்கின்ற போது கர்ப்பிணி தாய்மார்களுக்கான போசாக்கு சத்துணவு திட்டத்திற்கு 7500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. பண்டிகை காலத்தில் லங்கா சதோசா ஊடாக உணவுப் பொதிகள் மானிய விலையில் குறைந்த விலையில் மக்களுக்கு வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. மலையக தமிழ் இளைஞர்கள் தொழிற்பயிற்சி, வாழ்வாதாரம் மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்திக்காக 2450 மில்லியன், 450 மில்லியன் ரூபாய்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. பெருந்தோட்ட வீடமைப்பு மற்றும் உட்கட்டமைப்பு அபிவிருத்திக்கு 4267 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. வடமாகாண கிராம வீதிகள் மற்றும் பாலங்கள் அபிவிருத்திக்காக 5000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே நாங்கள் கூறப்பட்ட, மேற்கூறப்பட்ட அல்லது முன்னர் கூறப்பட்ட இந்த பயன்கள் யாவும் அஸ்வெசும பெறுகின்ற அல்லது அஸ்வெசும பெறாத ஏனைய பயனாளிகள் அனைவரையும் உள்ளடக்கப்பட்டதாக இந்த அதிகரிப்புகள் எதிர்காலத்தில் கிடைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் காணப்படுகின்றது. குழந்தைகள், முதியோர்கள், நோயாளிகள், பாடசாலை மாணவர்கள், கர்ப்பிணிகள் என்று சொல்லி இந்த உதவி திட்டங்கள் அதிகரிக்கப்பட்டு உதவித்தொகைகளும் அதிகரிக்கப்பட்டு எதிர்காலத்தில் வருமானம் குறைந்தவர்களுடைய வாழ்க்கை தரம் சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் அமையும்.